தாங்கல் பெருமை ஊராட்சி இந்த கருங்காலை கிராமத்தில் தான் இருக்கேன். அதாவது இந்த இடத்துல வந்து அதிகமான இந்த லைட் வசதியெல்லாம் எதுவுமே ரொம்ப இதுவாக இருக்குது. இல்லை லைட் வசதியில் ஒரு அளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா நாங்கள்லாம் கேட்குறோம்னா பெரிய லைட் கேட்குறோம், ஐமாஸ் லைட் மாதிரி எதுனா. ரெண்டாவது வந்து இங்கே ரோடு வசதி எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. நானும் பல தடவை சொல்லியாச்சு, எந்த ஒரு ஸ்டெப்பும் யாரும் எடுக்கல.
யார்கிட்ட சொன்னீங்க?
எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம், கலெக்டர் கூட கொடுத்துருக்கோம் நாங்கள்.
ம் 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 ம்
ஆனால் அந்த அளவுக்கு எடுக்கல. எங்களுக்கும் ஃபண்டில் வந்து தாய் ஸ்கீம் வந்து எதுவும் எங்களுக்கு
சேங்ஷன் ஆயிருக்கான்னு சொல்லி கேள்விப்பட்டோம் நாங்களா?
இப்போ ஒரு அளவுக்கு போட்டிருக்காங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
அந்த அது கொஞ்சம் தூரம் தான் வரும், அந்த பிட்டு போடலாம், அதுலேயும் கொடுத்துருக்காங்க.
ம் எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் கேட்குறீங்க சுமாரா?
எங்க எங்களுக்கு வந்து எங்கள் பஞ்சாயத்து வரையும் கொடுத்தா போதும் எங்களுக்கு.
உங்கள் பஞ்சாயத்தில் எத்தனை கிராமம் இருக்குது?
அஞ்சு கிராமம் இருக்குது.
என்னென்ன கிராமம்?
இங்கேருந்து எடுத்துக்கினாக்கா கருங்காலி, கோரைக்குப்பம், அதுக்கு கரண்ட் போனால் சாட்டாங்குப்பம், அந்த ஊரில் போயிட்டு பழவேற்காட்டில் ஜாயிண்ட் ஆகிடுது எங்களுக்கு.
ஆ ம் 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 எத்தனை கிலோமீட்டர் நீட்டம்?
அவ்வளோதான். இது வழியே கொடுத்தா இது வரையும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மேலே.
அஞ்சு கிலோமீட்டருக்கு உங்கள் நீங்கள் பாதை இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த பக்கமும் நல்லா இல்லையே.
ஆமாம், இதுலேருந்து எங்களுக்கும் லிங்க் இருக்குது. அது அந்த ஈஸ் சிந்தாமணி ஈஸ்வரன் கோயில் வரையும் எங்களுக்கு நல்லா எங்கள் பாதுகாப்பில் இருக்குது, எங்களுடைய எல்லை அது.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து காட்டுப்பள்ளி எல்லையில் வந்துடும்.
மொத்தம் எத்தனை பேர் வந்து எத்தனை மக்கள் வந்து இங்கே இருக்காங்க? பாப்புலேஷன்
பாப்புலேஷன் எல்லாமே கம்பெனி போகிறோம் தான் சார். எல்லாமே
இல்லை, மக்கள் தொகை எவ்வளோ இருக்கும் சுமாரா?
சுமாராக ஒரு மூணு நாலாயிரம் பேருக்கு கிட்டத்தட்ட இருக்கும்.
ஏறக்குறைய இருக்கும். எல்லாம் படித்தவங்களா என்ன? எல்லாம் என்ன என்ன தொழில் எல்லாம்?
எல்லாம் தொழில் பண்ணுறாங்க சார். கடல் மீன் பிடிக்கிறவங்க தான் சார், மீனவர் தான்.
ஆஹா, ம் எல்லாம் உழைப்பாளிங்க தான்.
ஆமாம், இங்கே இருக்கிறவங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்க.
ம் இவங்களுக்கு விவசாயம் நல்லாலாம் இருக்கு இங்கே உள்ள?
ஆ, தனியாக நாடு இருக்குது இருக்குது.
என்ன இருக்கா? நல்லா வருதாங்க. என்ன பயிரிடுவாங்க?
இப்போல்லாம் விற்றுட்டுருக்காங்க எல்லாம். அப்போ பாபாட்டெலாம் அந்த பொன்னி இந்த இது மாதிரி தான் ஐயாயிரம் ஐம்பதுன்னு போடுவாங்க.
ஆ ஆ தண்ணி நல்லா தண்ணியா?
அதான் மழைக்கு ஏற்ற மாதிரி தான், சீசனுக்கு ஏற்ற மாதிரி சார்.
ம் வானம் வானம் பார்த்த பூமி மாதிரியா?
வானம் பார்த்து போகணும், அது மாதிரி தான், வேறு எதுவும் இல்லை.
சரி சரி. என்ன பிரச்சனை மட்டும் சொல்லுங்கள், சரியா? என்ன ப்ராப்ளம் அது மட்டும் சொல்லுங்கள்.
ம் எவ்வளோ வண்டி ஓடுது? கம்பெனிக்காரங்களும் எங்களுக்கு இது இது வரைக்கும் ஒன்றும் பண்ணது கிடையாது. கவர்மெண்ட் எங்களுக்கு ஒன்றும் பண்ணதே கிடையாது.
என்ன விரும்புகிறீங்க நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட?
எங்களுக்கு நல்ல ஒரு ரோடு சாலை வசதி எங்களுக்கு அமைச்சு தரணும். பழவேற்காடு ஏரியா.
எங்கேருந்து உங்களுக்கு ரோடு சரியில்லைன்றீங்க?
இந்த இங்கேருந்துண்ணா பதினஞ்சு கிலோமீட்டர், பதிமூணு கிலோமீட்டர்.
சார், என் பேர் பிரகாஷ். நாங்கள் பழவேற்காடு எஸ்பி போவோம், சேர்ந்தவங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக அரசாங்கம் அறிவித்த வேலைக்காக போயிட்டு எல்என்டி ஷிப்யார்டுக்கு வேலை வே ஷிப்யார்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
தலைவர் போகணும்.
பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக ரோடு இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் டேமேஜ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பைக்கே போக முடியாத அளவுக்கு ரோடு ஃபுல்லாக டேமேஜ் ஆயிருக்கு. அது சரி செய்யறதுக்காக எம்எல்ஏலேருந்து மந்திரி வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் அவங்க சரி செஞ்ச பாடே காணோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு மாதத்துக்கு பைக்கு மட்டும் சர்வீஸ் பண்ணுறது மட்டும் ஒரு ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகுது ஒருத்தருக்கும்.
குறைஞ்சபட்சம் ஒரு இங்க ஆயிரம் பேருக்கு மேல வேலை செய்றாங்க.
எங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் மொத்தத்தையும் பைக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கே வைக்கிறோம் நாங்கள். அதனால் எங்களுடைய லைஃப் ஓட்டுறதுக்கான வழியே வந்து சுத்தமாக தெரியாமல் இருக்குது. தயவு செய்து இந்த ரோடு போகிறதுக்கான வழியை கொஞ்சம் எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் கவர்மெண்ட்டு. அதுதான் எங்களுடைய சார்பாக மொத்தமாக தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே வேலைக்கு போயிட்டு வரோம் சார்.
எத்தனை பேர் யூஸ் யூசேஜ் எத்தனை பேர் பண்ணுறீங்க?
இந்த பக்கமாக அவ்வளோ பேர் இந்த இந்த ரோட்டில் தான் போயிட்டு வரோம் நாங்கள். வேறு வழியும் கிடையாது. ஆட்டோலேருந்து பஸ்ஸு வசதி எதுவுமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் இந்த ரோட்டில் போகணுன்னா, அந்த வேலைக்கு போகணுன்னா கம்பல்சரி ஒவ்வொருத்தரும் அவங்க தனி செலவில் வந்து அதுக்கு ஒரு பைக்கு வாங்கி ஆகணும். இந்த பைக்கு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடுது. அந்த ஐம்பதாயிரரூபா அறுபதாயிரரூபா கொடுத்து வாங்குற பணம் அவ்வளவும் அப்படியே ஃபுல்லாக மொத்தமும் வீணாக போயிடுது.
எத்தனை?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த கரையோர பகுதியில் மட்டும் இருபது குப்பங்கள் இருக்குது. இந்த இருபது குப்பத்தை சேர்ந்தவங்களும் இந்த வழியில் தான்.